ஜனாதிபதி எழுப்பிய பதினான்கு கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லியிருக்காங்களே சார், இதை எப்படி பாக்குறீங்க?
தனது ஓய்வுக்கு முன்னால ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை பி ஆர் ஹவாய் தந்திருக்கிறார், அவருக்கு பாராட்டு. இந்தியால பிரிவினவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார். ஜனாதிபதி கவர்னருக்கு மீறின அதிகாரம், கவர்னருக்கு மீறின அதிகாரம் மாநிலத்துக்கு இல்லை, உச்ச நீதிமன்றத்துக்கு இல்லை, ஜனாதிபதிக்கு மீறின அதிகாரம் இல்லை என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு மசோதா மீது அதை ஒப்புதல் கொடுப்பதற்கு ஜனாதிபதிக்கும் கவர்னருக்கும் கால நிர்ணயம் செய்ய முடியாது என்று சொல்லியிருக்கிறார். இது முக்கியமான விஷயம். இரண்டாவது, அந்த மாதிரி மசோதா காலம் கடந்து இருப்பதால் அது டீம்ட் டு பி அப்ரூவ்ட் என்று சொன்னால் அதுல கான்ஸ்டிடியூஷனுக்கு அதுல இடமே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். மூன்றாவது, உங்களுக்கு அதையும் தாண்டி பிரச்சனை என்று வந்துவிட்டால் எங்களிடம் வரலாம், நாங்கள் விசாரிப்போம், ஆனால் லிமிட்டெட் கைடன்ஸ் தான் கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். நாங்கள் உத்தரவு கொடுக்க முடியாது, எங்களால் அவர்களுக்கு டைரக்ஷன் கொடுக்க முடியும் என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே ஏதோ பெரிய வெற்றி வெற்றி என்று கொண்டாடின திமுக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இனிமே இந்த விஷயத்துல கவர்னரை சீண்டாதீர்கள் என்பதுதான் திமுகவுக்கு நான் வைக்கக்கூடிய வேண்டும்.